அப்புறம் வந்து கிருத்திகை விரதம் எல்லாத்துக்குமே கொஞ்சம் கூட்டம் இருக்கும். மற்ற நாள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஓரளவுக்கு நார்மலாக தான் இருக்கும். வெளியில் கடைகள்லாம் இருக்குது. சுவாமி பூஜா பொருட்கள் இருக்கிற வெளியில் ஒரு என்ன சொல்கிறது, சுகர் கேன் ஜூஸ் கடை, அந்த மாதிரி கடைகள்லாம் இருக்குது. ரொம்ப நிறைய கடையெல்லாம் இல்லை, ஓரளவுக்கு கடைகள் இருக்குது. நம்ம வந்து பூ, பூஜை சாமான்கள் எது வாங்கணுன்னாலுமே, அர்ச்சனை பொருள் வாங்கணுன்னாலே நம்ம வந்து அங்கே வாங்கிக்கலாம், எல்லாமே இருக்குது. அப்புறம் அர்ச்சனை சீட்டு வாங்கிட்டு போய் மேலே சுவாமியை சூப்பராக அர்ச்சனை பண்ணுறா. நீங்கள் தரிசனம் பண்ணிவிட்டு ஃபஸ்ட் கிளாஸாக வரலாம். எல்லாருமே ஒரு தரமாவது போய் பாருங்கோ. அதுக்காக தான் குமரன் குன்றம் பற்றி இன்றைக்கி போடலாமே அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ. மெயினாக என்ன அப்படின்னா, குமரன் குன்றத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு தரமாவது போய் எல்லாருமே தரிசனம் பண்ணிட்டு வாங்கோ. ரொம்ப ஒரு விசேஷமான ஒரு கோவில் இது. குமரனாகிய முருகன் குடியிருக்கும் குன்றம் தான் இந்த குமரன் குன்றம். அதனால் பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சுவாமிநாத சுவாமி தான் வந்து மூலவர்னு சொன்னேன் இல்லையா? ஸோ குமரன் குன்றம் பாலசுப்ரமணியம் கோவில்னு இதை சொல்கிறாங்க. குமரன் குன்றம் சுவாமிநாத சுவாமி கோவில்னு சொல்கிறாங்க. ஸோ நம்மளோட சுவாமி மலைக்கு நிகரானதுன்னு ஏற்கனவே சொல்லிட்டேன். இதில் ஒரே ஒரு விஷயம் நான் சொல்ல மறந்துட்டேன். என்னென்னா, மூலவர் வந்து வடக்கு நோக்கி நமக்கு அருள் பாலிக்கிறார் சொன்னேன் இல்லையா? மூலவர் சுவாமிநாதர் கையில் தண்டம் இருக்கும். அப்புறம் வந்து அதை வச்சுண்டு பால வடிவில் காட்சி தரார் நமக்கு. ஸோ அவரோட அந்த பீடத்துலேயும் சரி, சன்னதி எதிர்க்கையும் சரி, யானை தான் வாகனமாக இருக்குது. ரொம்ப விசேஷம் அது. உற்சவர் சுப்பிரமணிய சுவாமி வள்ளி தேவியானையோட காட்சி தராரு. அதை தவிர வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தை கிருத்திகை, ஆடி கிருத்திகை, திருக்கார்த்திகை, தைப்பூசம், பங்குனி உத்திரம், அப்புறம் வந்து சூரசம்ஹாரம் போது, சித்திர மாதம் பிறப்பும் போது எல்லாத்துலேயுமே அருமையான இது நடக்கிறது. ஒரு 80லேருந்து 120 படிக்குள்ளே தான் இருக்கும். சிறப்பு பூஜை அங்கே நடைபெறுறது. அதை தவிர சுவாமிக்கு வந்து ஊஞ்சல்லாம் வந்து சேவை பண்ணி ஊஞ்சலில் எழுந்தருள்வார் சுவாமி. ஸோ இதில் ஒரு முக்கியமான விஷயம்னா, கோவில் திறக்கும் நேரம், கோவில் வந்து நடை சாத்தும் நேரம் தெரிஞ்சுக்கணும் நீங்கள். கார்த்தால வந்து 6:30லேருந்து 7க்குள்ளே கோவில் திறக்கிறா. அதே மாதிரி மதியம் ஒரு 11 மணிக்கு கோவில் மூடிடுவா. அப்புறம் ஈவினிங் வந்து 4:30 to 5க்குள்ளே திறந்துடுறா. மேக்ஸிமம் 4:30 to 5க்குள்ளே திறந்துடுவா. நைட்டு வந்து 8:30க்கு க்ளோசிங் டைமு. ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சந்திரசேகர சரஸ்வதி சுவாமிகள் தான் வந்து ஒரு முக்கியமான பங்கு இந்த கோவிலை வந்து இது பண்ணுறதுக்கு ஒரு முக்கியமான பங்காக இருந்திருக்கார். அப்புறம் நல்ல சீர்திருத்தம்லாம் பண்ணி இனி கோவில் ஜம்முன்னு இருக்குது. எல்லாரும் போய் வழிபாடு பண்ணலாம். இது ரொம்ப ரொம்ப ஒரு விசேஷமான கோவில். அதனால தான் இந்த பதிவை நான் போட்டிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இமீடியட் அப்டேட்ஸ்க்கு மறக்காமல் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். See you, bye, tata, take care.